அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 92, வரைவின் மகளிர். குறள் எண் 918. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. வஞ்சம் நிறைந்த பொதுமகளிரது சேர்க்கை அதை ஆராய்ந்து அறியும் அறிவிலார்க்கு மோகினி மயக்கம் என்பர். வஞ்சம் நிறைந்த பொதுமகளிரது சேர்க்கை அதை ஆராய்ந்து அறியும் அறிவிலார்க்கு மோகினி மயக்கம் என்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.